ஹல்லேலூயா. சந்தோஷமா இருக்கிறீங்களா? சந்தோஷமா இருக்கிறதுக்காக தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களை தெரிந்து கொண்டாங்க. துக்கப்பட்டு அழுகிறதுக்கு இல்லை. இந்த உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. சொன்னது மட்டுமில்லை, இந்த உலகத்தை ஜெயித்தும் காட்டியிருக்கிறாங்க. ஜெயித்த அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தான் நீங்கள் நான் ஆராதிக்கிறோம். நம்ம பரலோகம் போகிற வரைக்கும் ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி எடுப்போம். அதனால் தைரியமாக இருங்க. யூடியூப் வழியாக பார்த்துட்டு இருக்க ஒவ்வொரு கர்த்தர் பெண் சேனையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு யுத்த தளபதிகளுக்கும், ஒவ்வொரு கிறிஸ்தவ அம்மா அப்பா ஒவ்வொருவருக்கும், ஒவ்வொரு சகோதர சகோதரிக்கும் என்னுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துகள். தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. அநேக சகோதர சகோதரிகள் எனக்கு ஃபோன் பண்ணிட்டு இருந்தாங்க, பிரதர் இந்த வருஷத்தோட வாக்குத்தத்த செய்தி என்ன அப்படின்னு, ஆண்டவர் என்ன உங்ககிட்ட பேசினாங்க அப்படின்னு சொல்லிட்டுன்னு, அதை எங்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்துங்க அப்படின்னு. அதுக்காக தான் இந்த வீடியோ. ஆண்டவரோட காரியத்தில் ஈடுபட்டு இருக்கும்போது இந்த புது வருஷத்தில் ஆண்டவர் வந்து எங்களுக்கு கொடுத்த ஒவ்வொரு யுத்த தளபதிகளும் கொடுத்த ஒரு வெளிப்பாடு தான். அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நீதிமொழிகள் நாலாவது அதிகாரம், நீதிமொழிகள் நாலாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை ஆண்டவர் தியானிச்சுட்டு இருக்கும்போது கொடுத்தாங்க. அந்த வார்த்தையை நான் வாசிக்கிறேன். நீதிமான்களுடைய பாதை நடு பகல் வரைக்கும் அதிக அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல் இருக்கும் அப்படின்னு. அதாவது ஆண்டவர் ஒவ்வொரு யுத்த தளபதிகளுக்கு சொல்கிறாங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னா, நடு பகல் வரைக்கும் இருக்கக்கூடிய சூரியன் மாதிரி இருக்கும் அப்படின்னு. அதாவது பன்னெண்டு மணி வெயில் நம்மளுக்கு தெரியும். பன்னெண்டு மணி நேரத்தில் வீட்டில் இருக்க பெரியவங்க சொல்லுவாங்க, வெளியில் போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, உச்சி வெயில் அடிக்குது போகக்கூடாது அப்படின்னு. ஏன்னா கடுமையான வெயில் இருக்கும். அப்போ ஆண்டவர் அந்த காரியத்தை எங்களுக்கு ஒப்பிட்டு பேசுகிறாங்க. அந்த பன்னெண்டு மணி வெயில், அந்த சூரியனை போய் நம்ம கண்களால் பார்க்க முடியாது, எங்கள் கண்கள் வந்து கூசும். அதை ஒப்பிட்டு ஆண்டவர் பேசுகிறாங்க. நிறையா எங்களுக்கு துரோகம் செஞ்சவங்க, பல வருஷமாக வந்து எங்கள் கூடவே இருந்து எங்களுக்கு அநியாயம் பண்ணியிருக்கலாம். அவங்க கூட நினச்சிருக்கலாம், நம்ம நினச்சது போலவே இவங்க வாழ்க்கை எல்லாமே முடிஞ்சு போச்சு, இவங்களுக்கு எந்த இதுலேயுமே ஆசீர்வாதங்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினச்சிருக்கலாம். அப்படி இல்லை, அவங்க நினச்ச அவங்க வாழ்க்கை முடிஞ்சு போமா, அப்படியெல்லாம் இல்லை. வந்து ஆண்டவருடைய பிள்ளைகளை ஆண்டவர் வழி நடத்துகிறாங்க.
சில கடினமான பாதைகள்ல ஆண்டவர் உங்களை வழி நடத்திட்டு வந்திருப்பாங்க. காரணம் என்னன்னா, அநேகருக்கு உங்களை ஆசீர்வாதமாக வைக்கிறதுக்காக தான் அந்த பாதையில் ஆண்டவர் வந்து உங்களை நடத்தி வந்துட்டு இருப்பாங்க. அதனால் ஐயோ அவங்கெல்லாம் எதிர்பார்த்தது போல் எங்கள் வாழ்க்கை அப்படி தானே இருக்கு, என் வாழ்க்கையில் எந்த ஆசீர்வாதமும் வரல, இன்னும் பொருளாதார பிரச்சனையிலேருந்து நான் மீண்டு வர முடியலை அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அவங்க சொன்னது உண்மையோ அப்படின்னு. அவங்க சொன்னதெல்லாம் உண்மையெல்லாம் கிடையாது. அவங்க என்ன தீர்க்கதரிசி அவங்க சொன்ன நடக்கிறதுக்கு? அவங்களே உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு போயிருக்காங்க. அப்படி பண்ணவங்கெல்லாம் நினைக்கிறதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் நடக்க விடுவாங்க அப்படி இல்லை. ஆண்டவர் இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா உங்களை உயர்த்தி வைப்பாங்க. வந்து உங்களுக்கு துரோகம் பண்ண ஒவ்வொருவரும் உங்களை பார்க்கும்போது அவங்க கண்கள் வந்து கூசும். நடு பகல் வரைக்கும் அதிக அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல இருக்குன்னு ஆண்டவர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு அநியாயம் செஞ்சவங்க, கூடவே இருந்து உங்களுக்கு பல விதமான துரோகங்கள் செய்தவங்க, அவங்க எல்லாம் உங்களை பார்க்கும்போது அவங்களால உங்களை பார்க்க முடியாது. அவங்க கண்களால் உங்களை பார்க்கும்போது அவங்களுக்கு மனசில் வந்து ஒரு குற்ற மனப்பான்மை வரும். வந்து உங்களை பார்க்க முடியாது, அவங்க கண்கள் வந்து கூசும். நிச்சயமாக ஆண்டவர் வந்து இதை உங்கள் வாழ்க்கையில் காட்டுவாங்க. ஆனால் நம்ம வாழ்க்கையை நம்ம கரெக்டாக ஆண்டவர் கூட பிடிச்சிட்டு தொடர்ந்து வாழணும். அதை தான் இந்த வருஷத்தில் ஒவ்வொரு யுத்த தளபதிகளுக்கு ஆண்டவர் சொல்கிறாங்க. வந்து சங்கீதம், முதலாவது சங்கீதம் நம்ம அதை எடுத்து பார்க்க போகிறோம். முதலாவது சங்கீதத்தில் முதலாவது வசனம் நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டாவது வசனம், மூணாவது வசனம் அடிக்கடி நம்ம தியானிச்சிருக்க வசனம்தான். ஆண்டவர் சொல்கிற ஒரு சில காரியங்களை நம்ம பார்க்க போகிறோம். வந்து துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராது இருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் அப்படின்னு. அப்போ ஆண்டவர் வந்து ஒவ்வொரு யுத்த தளபதிகளுக்கும் ஒரு அறிவுரை கூறுறாங்க. நம்மளை நீதிமான்களாக தான் ஆண்டவர் நடத்தி வந்துட்டு இருக்காங்க. சில நேரங்களில் சூழ்நிலைகள் நிமித்தமாக ஆண்டவருக்கும் எங்களுக்கு இருக்கக்கூடிய உறவை வந்து நம்ம விட்டு விலகிறோம். அதாவது வேத தியானிப்பு ரொம்ப அவசியம். நிறைய பேர் வந்து அதை விட்டுறதுனால தான். காரணம் என்னென்னா, சூழ்நிலைகள் அவ்வளோ கடி கடுமையாக இருக்கும். அந்த பிரச்சனை இந்த பிரச்சனைன்னு அடிக்கடி ஆண்டவர் எங்களுக்கு சொல்லி தர்றது, பிரச்சனையை நோக்கி பார்க்காதீங்க, பிரச்சனைகளை மாற்றக்கூடிய ஆண்டவரை நோக்கி பாருங்க. அதை தான் ஒவ்வொரு வாட்டியும் ஆண்டவர் எங்களுக்கு சொல்லி தருவாங்க. அப்போ துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், சிலர் வந்து உங்களுக்கு தப்பாக நடக்கக்கூடிய ஆலோசனைகள் கொடுப்பாங்க. ஒருவேளை உங்கள் வியாபாரத்தில், இல்லாட்டி ஊழியத்தில், இல்லாட்டி வேலையில். இப்போ ஆண்டவர் சில டிப்ஸ் உங்களுக்கு கொடுக்குறாங்க. வந்து துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், சிலர் உங்களை தப்பான வழிக்கு வந்து நடத்துவாங்க, அங்கே வந்து நடக்க வேணாம்னு ஆண்டவர் சொல்கிறாங்க. அதே போல் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், சிலர் தெரியும் பாவிகள் அப்படின்னு, அதாவது தப்பான உங்க இவங்க பாதையில வந்து கூட நம்ம போகக்கூடாதுன்னு ஆண்டவர் வந்து எங்களுக்கு அதை கற்றுக் கொடுக்க, நிற்க வேணாம் அப்படின்னு சொல்றாங்க. பரியாசக்கார் உட்காரும் இடத்தில் உட்காரமலும் ஆண்டவர் சொல்றாங்க. அப்போ முதலாவது நம்ம என்ன செய்யணும்னா, பொல்லாதவங்களோட ஆசோ ஆலோசனை நம்ம நடக்கக்கூடாது, பாவிகளுடைய வழியில் நிற்கக்கூடாது. அதே மாதிரி பரியாசக்கார் உட்கார இடத்துல கூட வந்து நம்ம நிற்கக்கூடாதுன்னு ஆண்டவர் வந்து எங்களுக்கு வந்து சொல்லி தர்றாங்க. வந்து இப்படி நம்ம இருக்கும்போது அடுத்தது என்ன செய்யணும்னா, இந்த பொல்லாத காரியங்கள் எல்லாத்தையும் விட்டு கொஞ்சம் நம்ம விலகிட்டு, ஆண்டவர் சொல்கிறாங்க, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாக இருந்து, அவரோட வேதத்தில் இன்னும் அதிகமாக நீங்கள் பிரியமாக இருந்து இரவும் பகலும் தியானிக்கிற மனுஷனே பாக்கியவான். நிச்சயமாய் நீங்கள் அப்படி தியானிக்கும் போது ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வாங்க. இந்த வருஷத்தில் ஆண்டவர் ஒவ்வொரு யுத்த தளபதிகளுக்கும் ஆண்டவர் தான் சொல்கிறாங்க வந்து, நீதிமான்களை போல நான் உங்களை வந்து மாற்றி இருக்கிறேன். ஊழியத்தை வந்து விட்டு விடாதீங்க, நான் அதிகமாக செய்யுங்க. தடைகள் வரும், போராட்டங்கள் வரும், பிரச்சனைகள் வரும், அவசொல் வரும், பழி சொல் வரும், அவதூறுகள் பேசுவாங்க, கூட இருக்கிறவங்க செய்வாங்க, தெரிஞ்சவங்க சொல்லுவாங்க, தெரியாதவங்க சொல்லுவாங்க. நீங்கள் அதெல்லாம் எதுவுமே கேட்க வேண்டாம். ஆண்டவர் சொல்கிற விஷயத்தை மட்டும் கேளுங்க. இந்த வருஷம் பாருங்கள், ஆண்டவர் வந்து உங்களை உயர்த்தி வைப்பாங்க. நிச்சயமாக இன்னும் அதிகமாக ஆண்டவர் கூட நீங்கள் நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. பெரிய காரியங்கள் ஆண்டவர் செய்வாங்க. நிச்சயமாக ஃபோன் பண்ணி நீங்கள் எனக்கு சொல்லுவீங்க. தொடர்ந்து ஆண்டவர் கூட ஊழியத்தில் ஈடுபடுங்க. நிச்சயமாக ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வாங்க. God bless you. மீண்டுமாய் இன்னொரு வாட்டி என்னுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துகள் உங்கள் ஒவ்வொருவருக்கும். இந்த வருஷம் உங்களுக்கு ஆண்டவர் சிறப்பான வருஷமாய் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. God bless you.